Tamil Nadu பாஜக தலைவர் annamalai வெளிநாட்டில் இருந்து திரும்பி வந்த பின்னர் கூட செய்தியாளர்களை அவர் அதிகமாக சந்திக்கிறது கிடையாது. ஏன்னா செய்தியாளர்களை சந்தித்தாலே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு யார் கூட கூட்டணி அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. அதனால் இவர் ஊடகங்களையும் சரி ப்ரெஸ் மீட்லேயும் சரி ரொம்ப அதிகமாக பேசுறது கிடையாது. சில சமயம் அந்த ப்ரெஸ் மீட்டுகளையே தவிர்த்துட்டு போயிடுறாரு. பாஜக 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் பெருசாக அவர் கருத்து எதுவும் சொல்றது இல்லை. அதனால் மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. இப்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் கூடயாச்சும் கூட்டணி வச்சாதான் ஓரளவுக்காவது வாக்கு வங்கி வாங்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தனியாக நின்று போட்டி போடுறது, அதுவும் பாஜக மாதிரியான தமிழ்நாடு மக்கள் வெறுக்கும் கட்சிகள் தனியாக நின்று போட்டி போட்டால் டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் கண்டிப்பாக கூட்டணியோட தான் களமிறங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கட்சி மேலிடத்துக்கு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டு தேர்தலுக்கு கூட்டணி இல்லாமல் களத்தில் இறங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் கட்சி மேலிடம் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சில மூத்த தலைவர்கள் amitshahவிடம் பேசியிருக்காங்களாம். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏன் முக்கியம், திமுகவை எதிர்க்க ஏன் இந்த கூட்டணி அவசியம் அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி, விஜயோட தமிழக வெற்றி கழகம், அதிமுக பாஜக அப்படின்னு திமுக எதிர்ப்பு வாக்குகள் மொத்தமாக சிதறுது. அப்படி சிதறி போச்சுன்னா திமுகவை நம்மளால் வீழ்த்தவே முடியாது. மனஸ்தாபங்கள் எல்லாத்தையும் களைந்து கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு amitshahவுக்கு சிலர் தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஆலோசிக்கிறதாகவும் amitshah உறுதி சொல்லியிருக்காரு. அதனால் amitshah தமிழக பாஜக தலைவர்களிருந்து தொண்டர்கள் வரைக்கும் ஒரு உத்தரவை சைலண்டாக போட்டிருக்காரு. அதிமுக தலைவர்களை பற்றி யாருமே தவறாக பேசக்கூடாது, மேடைகளையும் சரி செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சரி தப்பாக எதுவும் அவங்கள பற்றி பேச வேண்டாம். அப்படி பேசினா நிச்சயமாக சிக்கல் வரும். 2025ஆம் ஆண்டே நாம அதிமுக கூட கூட்டணியை உறுதி செய்தாகணும். திமுக கூட்டணி இப்போ வலுவாக இருக்குது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கூட்டணி வலிமையாக இருக்குது. பாஜக எந்த கூட்டணியிலுமே இல்லை. இப்படி இருந்தால் வலிமையான திமுகவை எப்படி நம்மளால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு amitshahவே இது பற்றி பேசியிருக்காரு. இவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் edappadipalanisami பாஜக உடனான கூட்டணிக்கு இறங்கி வந்திருக்கிறதா சில தகவல்கள் பரவிட்டு வருது. 2026 சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisami சொல்லியிருக்காரு. அவர் எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் இப்படி ஒரு கருத்தை முன்வைத்திருக்க மாட்டார். திமுகவை எதிர்க்கணும்னா அதுக்கு எந்த மாதிரியான வலிமை தேவைப்படுது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு நல்லாவே தெரியும். திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி பண்ணி அது முடியாம வேற ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத யோசிச்சவாறே இன்னுமே கூட்டணியை உருவாக்காம இருக்காங்க அதிமுக தரப்பு. போதாத குறைக்கு அந்த கட்சிக்கு ஏகப்பட்ட உள்கட்சி பிரச்சனைகள் வேற.
1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கூட்டணி அப்படிங்கிறத உறுதி பண்ணால் மட்டும்தான் இதுவரைக்கும் கிடைச்ச தோல்விகளிலிருந்து ஓரளவுக்காவது நம்ம மேலே ஏறி வர முடியும் அப்படிங்கிறது அதிமுகவோட நிலைப்பாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக இவங்க பாஜக கூட்டணிக்கு இறங்கி வந்து தான் ஆகணும். முதல்ல 234 தொகுதிகளிலும் ஜனவரி இறுதியில் சூறாவளி பயணம் தொடங்க இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. சமீபமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு, அதை நோட் பண்ணியிருக்கீங்களா? எல்லாரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா அமையும் அப்படிங்கிற இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அவர் பல மேடைகளையும் பல பிரஸ் மீட்லையும் வந்து சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கூட்டணி குறித்த முடிவு ஏற்கனவே எடுத்திருக்கிறதா தானே அர்த்தம். இன்னொரு தகவல் என்னன்னா, இந்திய அளவில் பாஜகவை மொத்தமாக எதிர்க்கிறதுக்காக இந்தியா கூட்டணி உருவாச்சோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்க ஒரு கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் இந்த கட்சிகள் எல்லாம் திமுகவுக்கு எதிரான கட்சிகள். இவங்கெல்லாம் அதிமுக கூட மறுபடியும் கூட்டணி வைக்கும் வாய்ப்புகள் உருவாகி, அதாவது என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் மறுபடியும் உருவாக்கப்படலாம். ஆனால் இதுக்கு annamalai முட்டுக்கட்டை போட வாய்ப்பு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா annamalai இங்கிலாந்துலேருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பெருசா யாரையுமே அட்டாக் பண்ணல. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தரப்பினர் யாரையுமே அவர் அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணி பேசல. ஒருவேளை கூட்டணிக்காக அடக்கி வாசிக்கிறாரோ அப்படின்னு சந்தேகம் எழுந்தாலும் இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்குது. எடப்பாடி இறங்கி வர தயாராக இருக்காரு. இப்போ Annamalaiயும் இறங்கி வர தயாராகிட்டாருன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக அதிமுக கூட்டணி நிச்சயமா அமையும். இது அல்லாம ஒட்டுமொத்தமா திமுகவை எதிர்க்கிற அத்தனை கட்சிகளையும் சேர்த்து என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்க நிலையில இப்ப இருக்கிற கூட்டணிகளை முழுசா நம்பவும் முடியாது, நம்பாம இருக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் தான் எல்லா கட்சிகள்கிட்டையும் நிலவிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்கும் சமயத்துல தான் யாரு யார் கூட கூட்டணி வச்சுப்பாங்க அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியும்.